அனைவருக்கும் கன்னி ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு 140 நாட்கள் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கன்னி ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. மேலும் கன்னி ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 9 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதங்கள் கொண்ட 3 நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. இதில் உங்களுக்கு கன்னி ராசி கூட உத்திரம் 2 முதல் 4 பாதங்கள், மேலும் ஹஸ்தம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் சித்திரை 1 முதல் 2 பாதங்கள்ங்க. கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகளையோ, இன்கேஸ் சனிக்கிழமைகளில் நேரம் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் எந்த நாளில் நேரம் கிடைக்குதோ அந்த நாளில் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயில் இல்லை அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது லட்சுமி தேவி தாயார் கோயிலுக்கோ ரெகுலராக உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு சில சமயத்தில் நமக்கே தெரியாமல் கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு இந்த 140 நாட்கள் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ இந்த 140 நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சனீஸ்வரருடைய வக்ர சனி பெயர்ச்சி காலம்ங்க. தற்சமயம் வந்து நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்கார். இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு வந்து உகந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. எப்பவுமே 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களில் எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு அதற்கு பதிலாக நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ரொம்ப உகந்த இடமான உங்களுடைய ஆறாவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காரு இல்லைங்களா. இவர் வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில், அதாவது வக்ர சனி பயிற்சி காலம் அப்படின்றது இங்கிலீஷ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் 29 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 140 நாட்களுக்கு சனீஸ்வரர் வக்ரகதியில் இருப்பாருங்க. அது மட்டுமல்லாது இப்போ நம்மளுடைய தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வக்ரகதியில் இருக்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரிகர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஆறாவது வீடு அப்படின்றது ருணரோகம் அப்படின்றது ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைங்களா. அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலமான 140 நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் இது வரைக்கும் அவங்களுடைய பிரச்சனையில நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெற்று இருப்பீங்க. இப்போ மறுபடியும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு மறுபடியும் உங்களுடைய எதிரிகளோட பிரச்சனைகள் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களை வந்து ஆஃபீஸ்லேயோ அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வெளியிலையோ வந்து உங்களை யாருன்னா சீண்டினாங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க கேட்ட தக்க சமயத்தில் பண உதவி வந்து செஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுடைய பணம் வந்து உங்களுக்கு திருப்பியும் சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி காலம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் தான் இருக்கின்ற ஆறாவது வீட்டில் வந்து இருக்கின்ற ஒரு காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொமோஷன் ப்ளஸ் அது கூடயே வந்து சேலரி ஹைக்கும் கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில அன்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆவதோ அல்லது வந்து வெளிநாட்டுக்கு சென்று நீங்கள் வந்து ஒரு உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள், சரிங்களா, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் செக்டாரில் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் பொறுமையாக வந்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் வந்து இப்போது கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு 0.5 மார்க், 0.1 மார்க் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து அந்த எக்ஸாம் வந்து சாதகமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு மறுபடியும் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டாரில் நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்கள் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான சிறப்பு அப்படின்றத ஐதீகங்க. எப்பவுமே ஒரு ஐதீகம் இருக்கு. ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி குரு உங்களுக்கு உங்களுடைய தந்தை ஸ்தானமான 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல இன்கேஸ் அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா அது மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக மாற்றம் அடைவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள், சரிங்களா, நீண்ட காலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு வந்திருக்கலாங்க. இதற்கு காரணம் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு கிரக தோஷங்கள் இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்கு தாய்மார்களே. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த 140 நாட்களுக்குள்ள, அதாவது இப்போ ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மேலும் இப்போ நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
அதற்கப்புறமா நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரும்போது நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் அது மட்டும் அல்லாது படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இன்கேஸ் படிப்பில் வந்து மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்ததற்கு வாய்ப்புகள் இருக்கலாங்க. உங்களுக்கு நல்ல விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து நம்மளுடைய குரு பகவான் வந்து பயிற்சி அடைஞ்சிடுறாரு. ஸோ அவருடைய பார்வை உங்களுடைய ஸ்தானத்தில் விழுது. இதன் காரணமாக வந்து படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நெக்ஸ்ட் 1 இயர் ஃபுல்லாகவே, சரிங்களா, 2024 மே மாதத்துலேருந்து ஏப்ரல் 2025 வரைக்கும் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் காதல் பண்ணிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பார்ட்னர் கிட்ட, அதாவது உங்களுடைய ஃபியூச்சர் லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய லவ்வை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய 6வது வீட்டிலே வக்ரகதிக்கு போகக்கூடிய ஒரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரிகர் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் இமீடியட்டாக அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ, அதாவது உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வந்து நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய நாட்களாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2023 அன்னைக்கு வந்து பயிற்சி அடைஞ்சாருங்க. ஸோ இந்த வக்ர சனி பயிற்சி காலம் முழுவதுமே வந்து ராகு வந்து உங்களுக்கு இந்த ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருப்பாரு, உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில். அதனால வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் மனதை விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி பார்த்த பலன்கள் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ 100 நண்பர்கள் கன்னி ராசியில் இருக்கீங்க அப்படின்னா 100 பேருக்குமே நம்மளால் வந்து பதிவு வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னி ராசி நெஞ்சங்களே, thank you.